மாண்புமிகு அம்மா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரின் ஆசியோடு புரட்சி தமிழர் நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளராக நியமித்ததற்கு ஒரு எளிய தொண்டனாகிய என்னை இவ்வளவு பெரிய ஒரு பதவியிலே என்னை நம்பி அண்ணன் அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். அவருக்கு அவருடைய பொற்பாதம் பணிந்து வணங்கி அவருக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழகத்தை 2026 அவர் முதலமைச்சராக வருவதற்கு மேற்கு மாவட்டத்தின் சார்பிலே நாங்கள் எங்களுடைய முழு மூச்சாக 24 மணி நேரமும் அண்ணன் மீண்டும் முதலமைச்சராவதற்கு நம்முடைய மேற்கு மாவட்டத்திலிருந்து 3 சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பி அந்த பணியை இந்த நிமிடத்திலிருந்து நாங்கள் துவக்குவோம். என்னை நம்பி அண்ணன் அவர்கள் இந்த பதவியை அளித்திருக்கிறார்கள். அவருக்கு விசுவாசமாகவும் கழக தொண்டர்களுக்கு ஒரு இன்னல் என்று சொன்னால் அடுத்த நிமிடமே போய் நிற்கக்கூடிய அளவிலே கழகத்தை வலுப்படுத்தும் விதமாக கழக தொண்டர்களுக்கு உண்மையாக உழைப்பேன் என இந்த இடத்தில் நான் உறுதியளிக்கிறேன். நான் ஒவ்வொரு கழக தோழர்களுக்காகவும் கழகத்தை வலுப்படுத்தும் விதமாக நான் செயல்படுவேன். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் 2026 தமிழகத்தின் முதலமைச்சராக வருவது உறுதி. நம்முடைய மேற்கு மாவட்டத்திலிருந்து 3 தொகுதிகளையும் நாம் வெற்றி பெற்று அதனுடைய பொற்பாதத்திலே சமர்ப்பிக்க வேண்டும் என்ற உறுதிமொழியை இந்த இடத்தில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய பயணம் இன்றே துவங்க வேண்டும். வருகின்ற புதன்கிழமை 2ஆம் தேதி நம்முடைய ஊழியர் கூட்டம் பொன்னரசு திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெறுகிறது. அதிலே நீங்கள் அனைவரும் அனைத்து ஊழியர்களையும் கழக தொண்டர்களை அங்கே அழைத்து வர வேண்டும்.
அழகிய மண்டபம் பொன்னரசி 5 மணி, மாலை 5 மணி புதன்கிழமை. ஆகவே வருகை தந்த அனைத்து கழக தோழர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி என தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அடுத்ததாக அண்ணா சிலைக்கு மாலை போடுகிறோம். அதைத் தொடர்ந்து குலசேகரத்தில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளோம். அனைத்து நிகழ்ச்சிகளிலும் திருவட்டாரில் எம்ஜிஆர் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளோம். அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இறுதியாக என்னுடைய இல்லத்தில் ஆத்தூரில் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதையும் நீங்கள் அறிந்துவிட்டு செல்ல வேண்டும் எனக்கு தாழ்மையை கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய புரட்சி தமிழருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து என்னுடைய பயணம் இன்று முதல் முழு நேர பயணம் தொடரும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்ற நன்றி, வணக்கம்.
ஆட்சி மீண்டும் ஒரு விவசாய முதலமைச்சரை அறி.